எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஜென் கதையினை பார்க்கலாம். ஒரு ஜென் துறவியிடம் ஒரு மாணவன் ஒருவன் வருகிறான். வந்து அவரிடம் பேசிக்கொண்டிருக்கிறான். அந்த மாணவனுக்கு பல சந்தேகங்கள், ஆன்மீகத்தில் பல சந்தேகங்கள், ஏகப்பட்ட சந்தேகங்கள். எல்லா சந்தேகங்களும் கேட்க கேட்க அந்த ஜென் துறவியை பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இப்படியே பேசி கொண்டு இருக்கும் பொழுது இருட்டு விடுகிறது. இருட்டி வெகு நேரமாகி விடுகிறது. அந்த மாணவன் திரும்பவும் தன் இடத்திற்கு போக வேண்டும். அப்பொழுது வெளியே வந்து பார்த்தா கும் இருட்டாக இருக்கிறது. அப்பொழுது அந்த குரு என்ன செய்கிறார்? ஜென் துறவி குரு என்ன செய்கிறார்? ஒரு மெழுகுவர்த்தியை பொருத்தி அவன் கையில் கொடுக்கிறார். அவன் மாணவனை வாங்கி கொண்டு வெளியே வருவதற்குள் வேகமாக ஓடி வந்து ஊதி அணைத்து விடுகிறார். அந்த மாணவன் திடீரென்று நின்று விட்டு ஒன்றும் புரியாமல் நிற்கிறான். அந்த அந்த நொடியில் அவனுக்கு எல்லா உண்மைகளும் புரிந்து விடுகிறது. அவனுக்கு புரிகிறது எல்லா கேள்விகளுமே வீண், எந்த கேள்விகளுமே எல்லா கேள்விகளும் வீண், அதுக்கு அளிக்கப்பட்ட பதிலும் வீண் என்று அவனுக்கு புரிந்து விடுகிறது. அவனுக்கு உண்மை நிலை என்ன புரிந்து விடுகிறது. அவனுக்கு இறைநிலையும் தெரிந்து விடுகிறது. எது உண்மை எது மாயை என்ற விளக்கம் அவனுக்கு கிடைத்து விடுகிறது. இத்துடன் இந்த கதையும் முடிந்து விடுகிறது. இந்த கதையில் எனக்கு தெரிந்த தகவல் என்னவென்றால், அந்த இறைநிலை என்பது படிப்படியாக அடைவதல்ல, ஒரு மலையின் உச்சிக்கு ஏறி செல்வது போலல்ல, திருப்பதி மலையை படிப்படியாக ஏறி அடைவது போல் அல்ல. அது அவனுக்கு ஒரு நொடியில் வந்துவிடும். அது எப்பொழுது வரும், எப்படி வரும், யார் மூலம் வரும் என்று யாருமே சொல்ல முடியாது. இதுதான் இந்த கதை மூலம் எனக்கு தெரிய வந்த தகவல். இதற்கு வேறு அர்த்தங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கீழே எழுதலாம். அதாவது உண்மை நிலை, நாம் இந்த மய மாயையிலிருந்து மயக்கத்திலிருந்து தூங்கி எழுவது போல் உடனே நமக்கு உண்மை புரிந்துவிடும். தூங்கி எழுவது படிப்பை நடப்பதல்ல, வேண்டாம் ஒரு அரை மயக்கத்தில் ஒரு ஒரு நிமிடம் என்று இருக்கலாம். ஆனால் அந்த தூங்கி எழுவது போல் ஆமாம் அந்த உலகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்துவிடும். அதாவது மாய உலகத்திலிருந்து உண்மை உலகத்திற்கு ஒரு நொடியில் நாம் மாறிவிடுவோம். ஆனால் அந்த மாற்றம் எப்படி நடக்கும், எப்பொழுது நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் அதற்காக நாம் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டியது நமது மந்திரம். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.